ఆ థాంక్యూ ఎనక్ యాక్చువల్లీ ఒంగల నా పడ అ పడమో ప్రమోషన్స్ అని నారియ టైమ్స్ మీట్ పనిర్కే ఎనక్ ఎన్న ఇల్ల రొం చాలా స్పెషలా ఇక్తన ఫర్ ది ఫస్ట్ టైమ్ ఐ ఆర్ హియర్ ఒక మల్లనో పరో రిలీజ్ ఐ ఒంగకిట పేస్ర సో థాంక్యూ థాంక్యూ ఆల్ ఫర్ కమింగ్ అండ్ ఫస్ట్ ఐ వాంట్ టు థాంక్ ఐడెంటిటీ టీమ్ ఐడెంటిటీ థాంక్యూ అఖిల్ జీ காம்போ எனக்கு எப்போ என்னோட கரியர் கிராஃபில் ஐ ஹவ் ஹியூஜ் எல்லாருக்கும் நிறையாட்டி நான் சொல்லியிருக்கேன் ஐ வ் ஹியூஜ் ரெஸ்பெக்ட் ஃபார் மலையாளம் சினிமா ஏன்னா அவங்க படம் ஒரு இன்டெலிஜென்ட்டாக எது பார்த்தாலும் ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும் அண்ட் ஸோ மச் ஸ்கோப் இன் மலையாளம் சினிமா எனக்கு எப்பவுமே அது ரொம்ப பிடிக்கும் ஸோ நான் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மலையாளம் படம் பண்ணணும்னா எப்போவுமே இருந்தேன் ஸோ ஜூ

அண்ட் ரொம்ப கேர் எடுத்து மோர் தன் சரி இது எப்படி அது மட்டும் இல்லாமல் வாட் இஸ் டிஃப்ரெண்ட் அப்ட் பர்சன் ஹவு கேன் ஐ பி டிஃப்ரெண்ட் ஃபில் ஸோ ஆல்வேஸ் ஒர்க் ஐ இன் திஸ் அண்ட் வினை பற்றி சொல்லவே வேணாம் அண்ட் இந்த படத்தில் என்னென்னா கிட்ஸ் அது ஒரு ஒரு மாதிரி மாதிரி டிஃப்ரெண்ட் லவ் அந்த அந்த என்னன்னாள் போச்சு கேரக்டர் அமேசிங் இந்த ஃபிலிம் தெரியல எவ்வளோ பேர் இந்த படம் பார்த்தீங்களா நானே லாஸ்ட் நைட் தான் பார்த்தேன் இந்த படத்தை பட் அவர் சொன்ன மாதிரி இந்த ஃபிலிம் ஃபன் ஐ திங்க் டார்ச்சர் ஏன்னா

அண்ட் தட்ஸ் வாட் ஐ ஆல்வேஸ் லவ் அபவுட் மலையாளம் சினிமா அவங்க அவங்க கொண்டு கொண்டு போகிற விதம் அவங்க ஸ்கிரிப்ட்ஸ் அவங்க ஃபீமேலோட ரோல்ஸ் எழுதுறது எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணுவாங்க அவங்க ஸோ ஐம் வெரி வெரி ப்ரௌட் டு பீ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் தட் மீன்ஸ் அட் டபுள் த செலிப்ரேஷன் ஏன்னா எனக்கு லாஸ்ட் டூ டேஸாக சொல்லிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு இட்ஸ் ரிசீவ் ஸோ வெல் ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத்லேருந்து ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க அண்ட் எப்பமே எனக்கு மலையாளம் அண்ட் தமிழ் எப்பவுமே ஒரு இன்டர் கனெக்டட் இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும் பிகாஸ் நான் யார் அங்கே ஒர்க் பண்ண சே இஃப் இட்ஸ் இன் சார் சார் அவங்க எல்லாமே ஒரு தமிழ் கனெக்ட் எப்போவுமே வச்சுட்டு இருப்பாங்க அண்ட் அண்ட் இட்ஸ் த சேம் ஓவர் ஆக்டர்ஸ் ஸோ மச் ரெஸ்பெக்ட் நம்ம அங்கே ஒரு மலையாளம் ஸ்டார் கூட கூட ஒர்க் சீன் ஆல் ஆல் தமிழ் ஃபிலிம்ஸ் ஃபிலிம்ஸ் இங்கே வாட்ச் சினிமா இஸ் மை ஆல்வேஸ் And I'm very, very grateful that the year has started well for all of us to um, bigger things. Thank you, thank you all.